நம்ம சின்னம் கப்பல் சின்னம். வெற்றி சின்னம் கப்பல் சின்னம். நம்ம சின்னம் கப்பல் சின்னம். வ.உ.சி சின்னம் கப்பல் சின்னம். நம்ம சின்னம் கப்பல் சின்னம். வேளாண் சின்னம் கப்பல் சின்னம். வெற்றி சின்னம் கப்பல் சின்னம். கப்பல் சின்னம் கப்பல் சின்னம்.
தேனி பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய பந்தல்ராஜா வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில அமைப்புச் செயலாளர், கப்பல் சின்னத்தில் போட்டியிடுகிறார். இவர் தேனி மாவட்டம் பெரியகுளம், தாமரைக்குளம் போன்ற பகுதிகளில் வெள்ளாளர் சமூக மக்களின் இல்லம் தேடி சென்று ஒவ்வொரு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். இதில் கப்பல் சின்னத்தில் வாக்களிக்குமாறு வெள்ளாளர் பிள்ளைமார் சமூகத்தைச் சார்ந்த பொதுமக்கள், பெரியோர்கள், இளைஞர்கள் ஆகிய ஒவ்வொருவரையும் தனித்தனியாக சந்தித்து வெள்ளாளர் சமூகத்திற்கான உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதிலும், வெள்ளாளர் அரசியல் அதிகாரத்தை மீட்டெடுக்க வேண்டும் என்பதை பற்றியும், வெள்ளாளர்கள் பாராளுமன்றத்தில் நமது குரல் ஒலிக்க வேண்டும் என்பதை பற்றியும், நமக்கான அரசியல் இடம் எந்த கட்சியும் ஒதுக்காததை பற்றியும் மக்களிடத்தில் கூறி வாக்கு சேகரித்தார். இதில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் மாநில தலைவர் அண்ணா சரவணன் அவர்களும் கலந்து கொண்டார். வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தைச் சார்ந்த தேனி மாவட்ட பொறுப்பாளர்கள், இளைஞர்கள் பெரும் திரளாக கலந்து கொண்டு பந்தல் ராஜாவுக்கு ஆதரவாக தேனி மாவட்டத்தில் பல்வேறு பகுதிகளில் டீக்கடை மற்றும் வணிக வளாகங்கள், மக்கள் வாழக்கூடிய இல்லங்கள் தோறும் சென்று வாக்கு சேகரித்தனர். இதைத் தொடர்ந்து பந்தல்ராஜா அவர்கள் கூறுகையில், எங்கள் மக்கள் தேனி மாவட்டத்தில் பெரும் அடர்த்தியாக வாழ்கின்றனர். எங்கள் மக்கள் மனதில் அரசியல் விழிப்புணர்வு குறித்தும், எங்களது வாக்கு எண்ணிக்கை, எங்களது வாக்கு வங்கியின் பலம் என்ன என்பதை இந்த அரசியல்வாதிகளுக்கு புரிய வைக்கவே நாங்கள் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் தனித்து களம் காணுகிறோம் என்பதையும் கூறியிருந்தார்.